இந்த தாத்தாட்ட கொடுங்க. சரிங்க.
தூத்துக்குடி மாநகராட்சியின் மருத்துவ அலுவலர் அவர்களையும் எமது பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். தற்போது தேசிய குடற்புழு நீக்க நமது மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் உயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களை எமது பள்ளியின் சார்பில் வரவேற்கிறோம். குழந்தைகள் நல அலுவலர் திருமதி பகவதி அம்மா அவர்களையும் எமது பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம்.
குடல் புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் உருண்டை புழு, சாட்டை புழு, கொக்கி புழு தொற்றினை ஒழிக்க முடியும் என்று அறிவேன். குடல் புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதால் ஆகியவை அதிகரிக்கும் என்பதை நன்கு அறிவேன். நானும் எனது சுற்றினரும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்போம் என்றும் பின்னும் கைகளை சோப்பு போட்டு சுத்தமாக கழுவுவோம் என்றும் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் உறுதி கூறுகிறேன். குடற்புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் குடல் புழு தொற்றினை இரத்த சோகை தவிர்ப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. சரி, நீங்கள் யாரை முழு டேப்லெட் ஆளை கூப்பிடுங்க. முழு டேப்லெட் யார் வரா? ஃபுல்லாக சாப்பிட்றதுக்குள்ள ஆளை கூப்பிடுங்க. ஒன்றும் செய்யாது.
தற்போது குடற்புழு நீக்க மாத்திரை மாண்புமிகு மேயர் மற்றும் மதிப்புமிகு ஆணையர் அவர்களால் மாணவர்களுக்கு வழங்கப்படும் நிகழ்வு இதோ உங்களுடைய.
வச்சுக்கோ, நீ அப்படியே வச்சுக்கோ. சார் கொடுங்க.
இப்பொழுது உங்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரை, அதாவது அல்பண்டசோல் டேப்லெட் கொடுக்கப்படுகிறது. அதை மாணவர்கள் எப்படி உண்ணணும் தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
மாணவர்கள் கவனிக்க வேண்டியது, யாரும் ஒரு டேப்லெட்டுக்கு மேல யாரும் எடுத்துடக்கூடாது.
ஹலோ, உங்களுக்கு கொடுத்துட்டோம்.
அதனால இன்னைக்கு எல்லாருமே சாப்பிட்ட பிறகு, எல்லாருமே சாப்பிட்டீங்க தானே? தேசிய குடல் புழு நீக்க நாள் அன்று மாணவருடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்து வருகிறது. மாண்புமிகு மாநகராட்சி மேயர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மாநகராட்சி தற்போது ஆணையர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு அம்மா அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் இவ்விழா இந்த நிகழ்வை சிறப்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் வாங்க, இந்த லைனை முடிச்சிடலாம்.
மேலும் மாநகராட்சி சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் சுகாதார
இன்னைக்கு வந்து நம்ம நேஷ்னல் டிவார்மிங் டே வந்து நம்ம இன்னைக்கு அப்சர்வ் பண்ணுறோம். அதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, ஒரு பேசிக் மருத்துவம்னால நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடிய ஒரு சில இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த சில இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து this is once in half இயர்னா so one yearly twice, ஒரு வருடத்துக்கு 2 வாட்டி இந்த மாத்திரை சாப்பிட்டா நமக்கு சில நோய்கள், எந்தெந்த நோய்கள் வந்து நம்ம தடை செய்ய முடியும், அந்தந்த நோய்கள் வந்து இந்த மருத்துவம்னால நம்ம தடை செய்வதற்காக எல்லாருக்கும் இலவசமாக, எல்லா மாணவர்களுக்கும் இலவசமாக இந்த மருத்துவம் வந்து கொடுக்கப்படும். ஸோ அதில் வந்து இன்னைக்கு நம்ம மேயர் சார் தலைமையில் வந்து, மேயர் சார் ப்ரெசன்ஸில் வந்து சிவந்தகுளம் ஸ்கூலில் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஸோ இதே மாதிரி I request all the school staff to continue doing this. எல்லாரும் கவர் ஆகுற மாதிரி எல்லாருக்கும் ஒரு முக்கியமாக வந்து கொடுத்த மருத்துவம் கண்டிப்பாக சாப்பிடணும். யாருமே அப்படியே விட்டுட்டு போ.
சிவந்தாங்குளம் ஸ்கூலில் குடல் புண் மாத்திரை தொடங்கி வச்சிருக்காங்கன்றதை பற்றி இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வச்சிருக்கோம். நம்ம கமிஷனர் சார் அவர்களே, நம்ம சிஎஸ் மேடம், அனைத்து ஆசிரியர் இங்கே வந்து தலைமை ஆசிரியர் உட்பட இங்கே பணியாற்றும் அனைத்து ஆசிரியர்களே, மாணவர்களே, வந்து நம்ம 32வது வார்டு கவுன்சிலர் கனகராஜன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களும் வணக்கம். இதோட நோக்கம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம வந்து அது மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், ஒரு ஒருவருக்கும் கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்ணும் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியும். அதனோட அடிப்படை என்னென்னா தான் மாநகராட்சியோட இந்த கடந்த 3 ஆண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பள்ளிக்கூடம் ஒரு 1000 ஸ்ட்ரென்த் இருக்குது. இதுக்கு எங்களுக்கு ஸ்மார்ட் சிட்டி அவார்டும் கிடைச்சிது. 21 பள்ளி நம்ம மாநகராட்சி கீழே நேரடியாக செயல்பட்டுட்டு இருக்குது. இருந்தாலும் எல்லா பள்ளியிலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், படிக்கிற பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும், ரெஸ்ட் ரூம் கரெக்டாக இருக்கணுங்கிற நோக்கத்தில் போயிட்டுருக்கு. அதனை தொடர்ந்து ஒரு பகுதியாக தான் இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி டவுனில் வந்து 190 பள்ளி இருக்குது, அதாவது மாநகராட்சி லிமிட்டில். இருந்தாலும் நம்ம அரசு நடத்தும், நம்ம மாநகராட்சி நடத்தும் பள்ளியில் இன்றைக்கி தொடங்கி வச்சோம் குடல் புழு மாத்திரை. இது போக நம்மளோட 190 பள்ளி, 153 காலேஜ், 16 காலேஜ் இருக்குது. மற்றும் வந்து WCC centre இருக்குது. இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி 1,11,281 மாத்திரை வழங்கப்பட்டு இருக்கு. இது விடுபட்டதை சார் சொன்ன மாதிரி கூடல அட்டண்டன்ஸை வச்சுட்டு இன்னொரு நாள் அந்த பணி இந்த முகாம் நடைபெறும். இதை நம்ம பயன்பட்டு நம்ம ஏற்கனவே உறுதிமொழி எடுத்தோம்ல, அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்களா? நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஸ்வீட் மாதிரி இருக்குன்னு நம்ம கமிஷனர் சார் கேட்டாங்க. இந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டி நம்மளுக்கு வேலை செய்யும். உடம்புல தேவையில்லாத இருக்கிற நம்மளோட தேவையில்லாத ஆன்டி நம்ம கழிவுகள்லாம் வெளியேற்றம் மூலியமாக நம்மளோட நோய் இல்லாமல் வாழலாம். நோய் இல்லாமல் வாழ்ந்தால் எது சாதிக்க முடியும்? ஏற்கனவே எல்லா இடத்துலையும் பொருள் சொல்கிறது அதான், உடல் ஆரோக்கியம் வேணும். அதுக்கு தான் நிறைய park development, beach side walking ready பண்ணுறோம். அந்த உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் நம்மளோட மன தைரியம் வரும். மன தைரியம் வந்தால் நீ என்ன செய்யலாம், நல்லா படிக்கலாம், நல்லா அடுத்தடுத்து ஆக்டிவாக இருக்கலாம். மொபைல் ஃபோன் நீங்கள் எடுக்கிறதே கிடையாது. அது கொஞ்சம் இன்னும் பெரிய பிள்ளைங்க தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. மொபைல் ஃபோனில் டீட்டெயில் பார்க்கலாம், நியூஸ் பார்க்கலாம் ஒரு அரை மணி நேரம். மற்ற நேரம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் கல்வியே இப்போ நம்ம ஆன்லைன் எஜுகேஷன் சிஸ்டம் வந்துட்டு உலகத்தில் எங்கே இருக்கோ நம்ம வந்து எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். நம்ம முன்னாடி வந்து 10th 12th காலேஜோட ஸ்டடியை முடிச்சுக்கலாம். இப்போ அப்படி கிடையாது. டே டு டே ஸ்டடி பண்ணணும். 70 வயசு 80 வயசு வரைக்கும் இருந்தாலும் படிச்சுட்டே இருந்தால் தான் நம்ம வந்து அதை சைன் பண்ண முடியும். அதுக்கு தான் நம்மளுக்கு இங்கே நூலகம் இருக்குது. இது போக உங்களுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டி எங்களால் செய்ய முடியுமோ, அடுத்து இந்த வருஷமும் புக் ஃபேர் வரப்போகுது. லாஸ்ட் வீக் இங்கே தான் வந்தோம். சிறார் மூலியமாக கேமரா எடுக்கிறது, புத்தக ஃபேரும் வரப்போகுது. நல்லாவே படித்து நம்ம கல்வியை எடுத்து வளர்த்து நீங்கள் தான் வருங்கால மாநகராட்சி, வருங்கால தமிழ்நாடு, வருங்கால இந்தியா. அனைவரும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொண்டு சுகாதாரமாக வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். அந்த உறுதிமொழியை எப்படி நடப்போம். நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் போய் உங்கள் அப்பா அம்மாவுக்கு இதை போய் சொல்லுங்கள். ஏன்னா குழந்தைகள் மூலிமா போனால் தான் சொல்ல முடியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம நாங்கள் இருந்த பீரியடில் 3 கமிஷனர்களோட ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. 4வது கமிஷனர் இப்போவும் சார் வந்தோன்னா அதே தான். இந்த 4 பேரும் சொன்ன ஒரே வார்த்தை, கேரி பேக்கை ஒழிக்க முடியாதுன்னு. இதுக்கு நிறைய எஃபெக்ட் வரும், நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நம்ம வந்து முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருந்து பெருக்கிறோம், பெருக்கி வெளியே தள்ளிடுறீங்க. அந்த குப்பையை தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட 2000 பேரை வச்சு பணியாளரை வச்சு தினசரி 180 டன் வேலை செய்கிறோம். மக்கும் குப்பை, மக்காத குப்பை, கேரி பேக் ஒரே சவாலாக இருக்குது. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்தந்த ட்ரெயினில் அடைச்சிக்கிடுது. அதை கிளியர் பண்ணுறதுனால நம்ம அதை தவிர்க்கணும். கண்டிப்பாக நம்ம ஏரியாவில் கொட்டான் ஈஸியாக கிடைக்கும், வாழை இலை கிடைக்கும், இதெல்லாம் பயன்படுத்துவோம். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாட்ட போய் சொல்லுவீங்களா? கேரி பேக்னால என்ன தீங்கு இருக்குது தெரியுங்களா? சத்தம் வர மாட்டேங்க, சவுண்டாக சொல்லுங்கள். யூஸ் பண்ணக்கூடாதுன்னா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.